ShreeTvSpiritual கும்பராசி அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். நீங்கள் கால்குலேட்டிவ் பர்சன், சந்தேகமே கிடையாது. எதையுமே யோசித்து செய்வீர்கள். அதனால தான் உங்களில் நிறைய பேர் நல்ல பொசிஷனில் இருக்கீங்க. அந்த பொசிஷனில் நண்பரும் பகை போல் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பகைவர்களும் நண்பர்களாக இருப்பார்கள். இது கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் ஆள்மாறாட்டங்கள் மாறிவிடுகிறது. அப்படிங்கும்போது சில குழப்பங்கள் வந்துடுது. இந்த மாதிரி குழப்பங்கள் ஏன் நடந்தது, நம்ம ஏன் எப்படி ஏமாந்தோம் அப்படிங்கிற தேடல்கள் உங்களுக்கு உண்டாகும். அந்த தேடல்கள் எல்லாம் இந்த மாதிரி காணொலிகள்லாம் பார்த்து தெரிவு பண்ணிக்கணும் எண்ணத்தில் வருவீங்க. அப்படித்தான் இன்றைக்கி வந்திருக்கிறீங்கன்னு தெரியுது. குரு பகவான் உங்களை ராசியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலும் உங்களுடைய ராசியினுடைய 7ஆம் இடமான சிம்ம ராசியிலிருந்து பூர நட்சத்திரத்திலிருந்து நமக்கு சந்திரன் பிரயாணம் செய்து குருவின் விசாக நட்சத்திரத்திலே முடியக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமைவதனாலும், குரு தன் பார்வையை 5ஆம் இடத்திலிருந்து வைப்பதனாலும் குடும்பத்திலே சந்தோஷம், சுபிட்சம் இதை பற்றின எண்ணங்கள் நிறைய வரும். சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. 5, 9 அப்படிங்கிற இடத்துலையும் குருவின் பார்வை இருப்பதனாலே 5ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடமான துலாஸ்தானத்தை பார்க்கிறார். அங்கிருந்து 11வது இடமான தனுசு ராசி வர 5, 9, 11 அப்படிங்கிறதுனாலே திருமண வாழ்க்கையிலே திருமண விஷயங்கள் எல்லாம் நல்லதாக கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சுப நிகழ்வுகள் எல்லாம் நினைத்தபடி நடப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். லக்ஷ்மி யோகம்னு சொல்லுவோம், அந்த யோகம் இருக்கிறது. கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகளும், நீங்கள் புதுசாக கடன் வாங்கி விரிவுபடுத்தக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக அமையக்கூடிய தொழிலும் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சில மாறுதலான படிப்புகளை படிக்க எண்ணங்களும் உங்களுக்கு உண்டாகும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சனி பகவான் செவ்வாயை நேரடியாக பார்ப்பதனாலே உங்களுடைய முயற்சியின் மூலமாக புதிய படிப்புகள், தொழில்கள் இதெல்லாம் கொண்டு வருவீங்க. அந்த தொழிலிலே அந்த விஷயங்கள் எல்லாம் லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைவதற்கு உங்களுக்கு தொடர் முயற்சிகள் பலனை கொடுத்து கொண்டிருப்பதற்கு சூரிய பகவான் அனுகிரகமாக 6ஆம் இடத்துல அமர்ந்து லாபத்தை பெற்றுத் தருகிறார். அதனாலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பணவரவும் உண்டாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் உண்டு. அதை ஃபோர்கோ பண்ணினா மற்றபடி எல்லாம் நல்லதாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும், உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் எதிரிகள் இருந்து எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்ற எண்ணத்திற்கு ஒரு நல்ல உபாயமாக ஒட்டீஸ்வர கோயிலில் இருக்க ஒட்டியம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ரிண லிங்கத்துக்கு நம்ம அபிஷேக ஆராதனைகள் அஷ்டமி அன்று துர்காஷ்டமி 1 August 2025 இருக்குது. அன்றைக்கு சென்று அபிஷேக ஆராதனைகளை செய்யுங்கள். அவசியம் உங்களுக்கு இந்த எதிரிகள் தொல்லை விலகிவிடும் அப்படிங்கிற அஷூரன்ஸ் கொடுக்கலாம். கமெண்ட்ஸில் அவசியம் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் மென்ஷன் பண்ணுங்கள். தொடர்ந்து காணொலி காண்பதற்கு நன்றி. மீண்டும் காணொலி சந்திப்பதை வாழ்க வளத்துடன்.